Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில திருநள்ளாறு இந்த ஸ்தலத்துக்கு இந்த பெயர் வர்றதுக்கு என்ன காரணம், நாம ஏன் திருநள்ளாறு அப்படின்னு சொல்றோம், இதுதான் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். அதாவது திருநள்ளாறு அப்படின்னு சொன்னாலே சனி பகவானினுடைய ஞாபகம் தான் நமக்கு வரும். திருநள்ளாறு போனோம்னா சனி பகவானினுடைய தாக்கம் குறையும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். ஏன் அப்படி திருநள்ளாறு போனா ஏன் சனி பகவானினுடைய தாக்கம் குறையுது? ஒரு கதை இருக்கு. அதாவது இதற்கு வந்து புராணங்கள்ல நிறைய விளக்கங்கள் சொல்லியிருக்காங்க, நிறைய கதைகள் சொல்லியிருக்காங்க. நளன் தமயந்தி கதை எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இருந்தாலும் எளிமையா நான் உங்களுக்கு சொல்றேன், சுருக்கமா சொல்றேன். அதாவது நளன் விடத நாட்டு அரசர், நீரும் நெருப்பும் இல்லாமல் சமைக்கிறதுல பெரிய திறமைசாலி. இவருக்கும் தமயந்திக்கும் திருமணம் நடக்குது. அதற்கு முன்னாடி தமயந்தியை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு தேவர்கள்லாம் ஆசைப்படுறாங்க. ஆனா நளனுக்கும் தமயந்திக்கும் திருமணம் நடக்குது. இந்த ஒரு விஷயத்த தேவர்களால ஏத்துக்க முடியல. ஏன்னா தமயந்திய தேவர்கள்லாம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால என்ன பண்றாங்க தேவர்கள்லாம், இந்த நளனுக்கு தொந்தரவு கொடுக்கணும், தமயந்தி தன்னுடைய வாழ்க்கையில நிம்மதியா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால இந்த தேவர்கள்லாம் சனி பகவான் கிட்ட போயிட்டு சொல்றாங்க, நீ வந்து நளன் மகாராஜாவை துன்புறுத்தணும் அப்படின்னு. சனி பகவான் துன்புறுத்தினா எப்படி இருக்கும் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அதனால இந்த தேவர்கள்லாம் சனி பகவான் கிட்ட போய் சொல்றாங்க, நீ நளனை துன்புறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. தேவர்களினுடைய கட்டளையாச்சு, சனி பகவானும் ஒத்துக்கிறாரு. சரி நான் துன்புறுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே தன்னுடைய துன்புறுத்தலை தொடங்குறாரு. நளனால சனி பகவானினுடைய துன்புறுத்தலை தாங்கிக்க முடியல. உடனே நளன் என்ன பண்றாரு, ஒரு முனிவரை போய் பார்க்கறாரு. இந்த மாதிரி எனக்கு துன்பங்கள் வருது அப்படின்னும் போது இந்த துன்பத்துக்கான காரணம் என்ன அப்படின்றது அந்த முனிவருக்கு தெரியுது. இருந்தாலும் அதை சொல்லலை. இது வழிபாட்டுலதான் நம்ம சரி பண்ண முடியும் அப்படின்னு என்ன பண்றாரு, இங்க இருந்து நீ போற வழியில எல்லாம் நிறைய சிவாலயங்கள் இருக்கு, ஒரு ஒரு சிவாலயமா நீ தரிசனம் பண்ணிக்கிட்டே போயிட்டு திருநள்ளாறுக்கு போய் சேர்ந்துரு அப்படின்னு சொல்றாரு. உடனே நளனும் என்ன பண்றாரு, ஒரு ஒரு சிவாலயமா போறாரு. அத்தனை சிவாலயங்களுக்குள்ளேயும் சனி பகவான் வராரு, வந்து துன்புறுத்துறாரு. இதையெல்லாம் தாங்கிக்கிட்டு நேரா ஒரு ஒரு சிவாலயத்தையும் வண வழிபட்டுக்கிட்டே நளன் என்ன பண்றாரு, திருநள்ளாறுக்கு வராரு. அந்த ஒரு இடத்துல மட்டும் சனி பகவானால உள்ள வர முடியல. திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் மூலவர், பிராணாம்பிகை அங்க அம்பாள், தர்பாரண்யேஸ்வரர் மூலவர். அப்போ அந்த ஒரு ஆலயத்துல மட்டும் சனி பகவானால உள்ள வர முடியல. அந்த ஆலயத்துக்குள்ள நள மகாராஜா போயிடுறாரு. அங்க போன உடனே அங்க கொஞ்ச நேரம் அமர்ந்து ஓய்வெடுக்கிறார்.
அந்த இடத்துல ஓய்வெடுக்கும் போதுதான் நளன் உணர்றாரு, இந்த ஒரு ஆலயத்துக்குள்ள சனி பகவானால வர முடியல அப்படின்றத உணர்றாரு. இப்படி நளன் அமர்ந்து ஓய்வெடுத்து தன்னை ஆற்றுப்படுத்தி கொண்டதால் திருநள்ளாறு அப்படிங்கிற பெயர் அங்க ஸ்தலத்துக்கு வந்தது. அதாவது திரு அப்படிங்கிறது மரியாதை நிமித்தமாக ஒரு வார்த்தை, நல் அப்படிங்கிறது நலனை குறிக்கக்கூடிய ஒரு சொல், ஆறு அப்படிங்கிறது ஆற்றுப்படுத்துவது அப்படிங்கிறத ஆஹ் காலப்போக்கில் திருநள்ளாறு அப்படின்னு நம்ம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அந்த ஒரு ஆலயத்துக்குள்ள தர்பாரண்யேஸ்வரர் அங்க இருக்கக்கூடிய மூலவர், பிராணாம்பிகை அங்க இருக்கக்கூடிய அம்பாள், இப்படி தர்பாரண்யேஸ்வரரும் பிராணாம்பிகையும் நமக்கு அங்க காட்சி தரக்கூடியவர்களாக இருக்காங்க. இந்த திருநள்ளாறுல போயிட்டு தர்பாரண்யேஸ்வரரை வணங்கும் பொழுது சனி பகவானால நமக்கு எந்த பாதிப்பும் வராது அப்படிங்கிறது ஆஹ் புராணங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயம்தான் திருநள்ளாறு அப்படின்றது உண்டாக காரணமாக இருந்தது. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய மூலவர் தர்பாரண்யேஸ்வரர் தர்பை காட்டுக்குள்ள ஆஹ் சுயம்புவாக வந்தவர். அதனால அந்த தர்பை புல்லுக்கு நடுவுல சுயம்புவாக வந்த காரணத்தினால அந்த தழும்புகள் கூட ஆஹ் சுவாமி மேல இருக்கிறதாக புராணங்கள் சொல்லுது. நாம அங்க போயிட்டு பார்க்கும்போது நமக்கு அந்த அளவுக்கு பொறுமையா பார்க்கணும். இனிமே நீங்க போகும்போது தர்பாரண்யேஸ்வரர் கொஞ்சம் பொறுமையா பார்த்தீங்கன்னா அந்த தழும்புகள் இருக்கிறதும் நமக்கு பார்க்க முடியும் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய சனி பகவானை நம்ம வணங்கும் போது இந்த நலத்தீர்த்தம் அப்படிங்கிறத ஒரு தீர்த்தம் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய பிரம்ம தீர்த்தம், நலத்தீர்த்தம் இதெல்லாம் இருக்கு இல்லையா? அங்க இருக்கக்கூடிய நலத்தீர்த்தத்துல மூழ்கிட்டு அதற்கு பிறகு சனி பகவானை போயிட்டு நாம தரிசனம் பண்ணும்போது சனி பகவானால நமக்கு எந்த பாதிப்பும் வராது. சனி பகவான் நம்ம வந்து ஆசீர்வாதம் பண்ணி மட்டும்தான் அனுப்புவார் அப்படிங்கிறதும் ஒரு வரலாறு இருக்கு. இப்படி நிறைய புராணங்கள், வரலாறுகள், நமக்கு இந்த கதைகள் இதெல்லாம் வந்து நமக்கு சொல்லப்பட்டாலும் நமக்கு வந்து ஸ்தல புராணங்கள் அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதால இந்த ஒரு பதிவு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நளதமயந்தி கதையில வரக்கூடிய இந்த ஒரு காரணம் தான் நாம திருநள்ளாறு அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது நளனை ஆற்றுப்படுத்திய ஒரு ஸ்தலம் அது. கொஞ்சம் ஆற அமர இரு, கொஞ்சம் பொறுமையா இரு, கொஞ்சம் ஆற அமர உட்காரு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி ஆற்றுப்படுத்தியதால அது திருநள்ளாறு அப்படின்ற பேரும் வந்தது. அந்த திருநள்ளாறு வந்த பிறகு தர்பாரண்யேஸ்வரரை வணங்கிய பிறகு நளனினுடைய வாழ்க்கையும் ஆற்றுப்பட்டது, அதாவது மேம்பட்டது. அதனால திருநள்ளாறு அப்படிங்கிறது நம்மை ஆற்றுப்படுத்தக்கூடிய ஒரு ஸ்தலம், நம்முடைய மனதை நம்முடைய வாழ்க்கையை ஆற்றுப்படுத்தக்கூடியது, முறைப்படுத்தக்கூடியது இப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த தகவல் வித்தியாசமான தகவலா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.